வீட்டை விட்டு வெளியே அனுப்பப்பட்ட Mahinda Rajapaksa மீண்டும் கொழும்பிலே வந்து குடியேறப் போகின்றார். ஒரு தமிழர் உட்பட 4 பேர் மஹிந்த ராஜபக்சவுக்காக வீட்டை தயார் நிலையிலே வைத்திருப்பதாகவும் மிக விரைவிலே அந்த வீட்டிற்கு Mahinda Rajapaksa வரப்போகின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் வீட்டை விட்டு இப்போதைக்கு வெளியேற முடியாது என்ற அடிப்படையிலே சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க தெரிவித்திருப்பதாகவும் தனக்கு உடல் உபாதை ஏற்பட்டிருக்கின்றது, ஒரு மாதங்கள் வரையிலே தங்குவதற்கு அனுமதி தரும்படியும் அவர் கோரிக்கை விடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு கெசல் பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்து மற்றும் சமனுடைய தொலைபேசிகளிலிருந்து எடுக்கப்பட்ட அதிர்ச்சியூட்டுகின்ற புகைப்படங்களும் அதிர்ச்சியூட்டுகின்ற காணொலிகளும் மிக பிரபலியமான அரசியல்வாதிகளை இப்போது சிக்க வைத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். நேற்றைய தினம் மிக பெரும் தீவிர பேசுபொருளாக இலங்கையில் இருந்த விடயம் என்றால் இந்த Mahinda Rajapaksa வீட்டை விட்டு வெளியேறிய விடயம்தான். எனவே இப்போது Mahinda Rajapaksa விஜயராம மாவட்டத்திலே இருக்கின்ற அவருடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு 2015 முதல் இருந்து வந்த அந்த இல்லத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு இப்போது அவருடைய சொந்த ஊருக்கே சென்றிருக்கின்றார். இது நடக்கும் நடக்கும் என்று பேசிக்கொண்டிருந்தோம், நேற்று நடந்துவிட்டது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அம்பாந்தோட்டையிலே தங்காலை பகுதியிலே இப்போது அவர் குடியேறி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருந்தாலும் இப்போது மஹிந்த தரப்பு இப்போது கடுமையாக கொந்தளிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். சரத் வீரசேகர, மஹிந்த யாப்பா அபேவர்த்தன, லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன, அத்தோடு மிக முக்கியமான அரசியல்வாதிகள்லாம் மஹிந்தவுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது மாத்திரமல்லாமல் புலிகள் மீது பழியை தூக்கி போட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த அரசாங்கமும் புலிகளும் கூட்டு சதிதான் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கை தேசிய மக்கள், அதாவது தென்னிலங்கை தேசியவாத சக்திகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த சக்திகளிடம் இதை நம்புவதற்கு செய்வது என்ற வேலைகளையும் இப்போது தீவிரமாக செய்து வருகின்றார்கள். அதன் ஒரு அங்கம்தான் நேற்றைய தினம் Mahinda Rajapaksa முன்னாள் ஜனாதிபதி வீட்டை விட்டு வெளியேறுகின்ற போது வெளியே இருந்தவர்கள் டயஸ்போரா மற்றும் விடுதலை புலிகளுடைய நிபந்தனை கிணங்கத்தான் இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு அனுப்பியிருக்கின்றார் Anura Kumara Dissanayake என்ற அடிப்படையிலே மிக தீவிரமான கருத்துக்களை இப்போது பரப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிகமான தென்னிலங்கை ஊடகங்களை பார்க்கின்ற போது மஹிந்த தரப்பு இந்த விடயத்தை தான் சுட்டிக்காட்டியது, புலிகளால் தான் மஹிந்த வீட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார் என்ற ஒரு பிம்பத்தை இப்போது கட்டியமைக்கின்ற வேலைகளை செய்திருக்கின்றார்கள். இலங்கையிலே ஒரு அரசியல் திருத்தச் சட்டம் ஒன்று கொண்டு வரப்படுகின்றது. அதன் ஊடாக மஹிந்த வீட்டை விட்டு வெளியேறுகின்றார். மஹிந்த மட்டுமல்ல, ரணில் விக்ரமசிங்க உட்பட, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க உட்பட, கோட்டாபய ராஜபக்ச, அதோடு இந்த ரணில் விக்ரமசிங்க, இப்படி பலருக்கும் இந்த பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற போது மஹிந்தவை வெளியேற்ற காரணம் புலிகள் தான் என்ற ஒரு விடயத்தை கட்டமைக்கின்ற பிம்பத்தை கட்டமைக்கின்ற வேலையை இப்போது தீவிரமாக முடுக்கி விட்டிருக்கின்றார்கள் இந்த தென்னிலங்கை தேசியவாதிகள். அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் மஹிந்த வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்னர் சீனாவினுடைய தூதுவர் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருந்தார். அதன் பின்னர் இன்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கவையும் சீனாவுடைய பிரதமர் சந்தித்திருக்கின்ற விடயம் ஏதோ ஒரு அரசியல் காய் நகர்த்தலாக இருக்குமோ என்றும் பல எண்ணங்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு இதிலே மிக மிக முக்கியமான விடயம் என்றால் மீண்டும் மஹிந்த ராஜபக்சவை கொழும்புக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும், இதிலே ஒரு தமிழர் உட்பட ஏனைய 4 பேர், மொத்தமாக 4 பேர் வரையிலே கொழும்பிலே மிக பிரமாண்டமான வீட்டை மஹிந்தவுக்கு கொடுக்க போகின்றார்கள். அதிலும் ஒரு தமிழர் என்ற விடயத்தை லக்ஷ்மண் ஜாப்பா அபயவர்த்தன குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே மஹிந்தவுக்கு மிக பிரமாண்டமான வீடு ஒன்று கொழும்பிலே கொடுக்கப்பட போகின்றது என்ற செய்திகளும் இப்போது வெளியாகி இருக்கின்ற போது மஹிந்த மிக விரைவிலே கொழும்புக்கு வரப்போகின்றார் என்பதுதான் தீவிர பேசுபொருளாக இருக்கிறது. எனவே அரசியலை விட்டு இவர் ஒதுங்குவாரா என்று கேள்வி கேட்டால் நேற்றே அதற்கு பதிலளித்து விட்டார். அரசியலிலே தொடர்ச்சியாக ஈடுபடுவேன் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், இவர் நாமல் ராஜபக்சவை இந்த ஜனாதிபதியாக்கும் வரையிலே அரசியலிருந்து ஓய்வு பெறப் போவதில்லை என்பது இவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒரு சபதம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். அதற்கான வேலைப்பாடுகளை செய்து வந்தார்கள். இப்போது மீண்டும் மீண்டும் அடி விழ ஆரம்பித்திருக்கின்றது. முன்னர் செய்த குற்றங்கள் இப்போது வினையாக வந்தவர்களை அடிக்கு மேல் அடி அடித்துக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதோடு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இன்னும் வீட்டிலிருந்து எழும்பவில்லை என்ற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது எதிர்வருகின்ற ஒரு மாதங்கள் வரையிலே தனக்கு வீட்டிலே தங்கி இருக்கும்படி அனுமதி கோரியிருக்கின்றாராம். காரணம், தான் இப்போது அந்த வீட்டை விட்டு வெளியேறி இன்னும் ஒரு வீட்டுக்கு செல்வதற்கு ஒரு சிறிய வீடு பார்த்திருப்பதாகவும், அந்த வீட்டிலே துப்புரவு பணிகள், அந்த வீடு சுத்தம் செய்கின்ற பணிகள், எனவே அந்த வீட்டை அபிவிருத்தி செய்கின்ற பணிகள் எல்லாம் இடம்பெற்று வருகின்றது. எனவே அதுவரையிலே அங்கே இருக்க வேண்டும் என்றும், அத்தோடு தான் தடுக்கி விழுந்து கீழே விழுந்ததனால் இடுப்பிலே அடிபட்டிருக்கின்றது, தான் நகர முடியாத நிலையிலே இருப்பதனாலும் அந்த வீடு சரி செய்யும் வரையிலே தான் இங்கே இருக்கும்படி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருப்பதாகவும், ஒரு மாதங்கள் வரையிலே தான் வீட்டிலே இருக்க போவதாகவும் சொல்லப்பட்டது மாத்திரமல்லாமல் தான் இப்போது இருக்கின்ற அந்த உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு தான் வாடகை கொடுத்து இருக்கவும் தயாராக இருக்கின்றன என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் அரசாங்க தரப்பு இதனை ஒத்துக்கொள்ளவில்லை. காரணம், வாடகை ஒன்றும் வேண்டாம், வீட்டை விட்டு எழும்புங்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே சந்திரிகா பண்டாரநாயக்கவும் மிக விரைவிலே வீட்டை விட்டு வெளியேறுவார் என்ற செய்திகளும் வெளியாகி வருகின்றது. அதோடு இந்த கெசல் பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்து பெக்கோ சம்மன் என்று சொல் லஹிரு போன்றவர்களிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளை மீண்டும் மீண்டும் அதிர்ச்சியூட்டுகின்ற செய்திகள் வெளியாகி இருக்கின்ற போதுதான் இப்போது ஒரு ராணுவ அதிகாரி, லெப்டினன்ட் கேர்னல் ரக ராணுவ அதிகாரி ஒருவர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுவும் வவுனியா பகுதியிலே கடமையாற்றி வந்த ஒரு ராணுவ அதிகாரி தான் இப்போது அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏன் கைது செய்யப்பட்டார் பார்க்கின்ற போது, இந்த நிலங்க குடு நிலங்கவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே நிலங்கவும் இந்த இராணுவ அதிகாரிக்கும் தொடர்பு இருந்ததாகவும் 250 வரையிலான தோட்டாக்களை நிலங்கவுக்கு கொடுத்திருக்கின்றாராம். துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய தோட்டாக்களை அந்த இராணுவ அதிகாரி கொடுத்திருக்கின்றார் என்பது விசாரணைகளில் வெளிவந்திருக்கின்றது. இதற்கிணங்க குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் அதிரடியாக அந்த இராணுவ அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அத்தோடு ஹம்பகாவிலே வைத்து ஒரு போலீஸ் அதிகாரியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர்களும் கெசல் பத்ர பத்மேயோடு தொடர்பிலே இருந்தார்கள் என்ற அடிப்படையில். எனவே நாட்டிலே ஒவ்வொரு பாகங்களிலும் அவர்கள் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அல்லது இராணுவமாக இருக்கலாம், போலீசாக இருக்கலாம், இந்த கெசல் பத்ர பத்மே தரப்போடு சம்பந்தப்பட்டிருந்த எல்லோருமே அதிரடியாக தூக்கப்பட்டு வருகின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்சவோடு கெசல் பத்ர பத்மே நின்று எடுத்த புகைப்படங்களும் தீவிரமாக பேசப்பட ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இந்த சம்பத் மனம்பெரி என்று சொல்லப்படுகின்ற நபர் இப்போதும் தலைமறைவாகத்தான் இருக்கின்றார். எனவே இந்த சம்பத் மனம்பெரியிடம் எப்படி இவ்வளவு தொகையான இந்த போதைப் பொருள் உற்பத்திக்கு தேவையான பொருட்கள் சென்றது என்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. கெசல் பத்ர பத்மே தரப்பிடம் அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் குறிப்பாக பெக்கோ சமன் அந்த வாக்குமூலத்தை வழங்கி இருக்கின்றார். இந்த மனம்பெரி என்று, அதாவது சம்பத் மனம்பரி மற்றும் பியல் மனம்பரிக்கு போதைப் பொருளை இலங்கைக்குள்ளே பல்வேறு பகுதிகளுக்கும் கடத்துவதற்கு பணம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு இடத்துக்கு போதைப் பொருளை கடத்துகின்ற போதும் 6 தொடக்கம் 7 லட்சம் ரூபாய்கள் வரையிலே அவர்களுக்கு கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பது வெளிவந்திருக்கின்றது. அதோடு இந்த சம்பத் பியல் மனம்பரி பியல் மனம்பரியுடைய வீட்டை சோதனையிட்ட போது போலீஸ் சீருடைகள் மீட்கப்பட்டிருக்கின்றது. அதோடு ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது, கைக்குண்டுகள் எல்லாம் மீட்கப்பட்டிருக்கின்றது. போலீசார் நடத்திய விசாரணைகளில் மிகப்பெரிய ஒரு விடயம் ஒன்று வெளிவந்திருக்கின்றது. இந்த பியல் சம்பத் மனம்பரி ஆகிய இருவருமே அல்லது அந்த குழுவினர் குறிப்பாக போதைப் பொருள் கடத்தலை மாத்திரம் செய்யவில்லை, மாறாக ஆயுத கடத்தல்களையும் செய்திருக்கின்றார்கள் என்ற விடயமும் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே ஆயுத கடத்தல்களை செய்திருக்கின்றார்கள் என்றால் இவர்களுக்கும் இராணுவ உறுப்பினர்களுக்கும் தொடர்பு இருந்திருக்கலாம், போலீசுக்கும் தொடர்பு இருந்திருக்கலாம் என்ற கோணத்திலே தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இதிலே கெசல்பத்ர பத்மேனுடைய தொலைபேசியிலிருந்து பல ஆதாரங்கள் எடுக்கப்பட்ட போதுதான் ஒரு காணொலி ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த காணொலியிலே இந்த 50,000 கிலோ என்று சொல்லப்படுகின்ற ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கான இரசாயனங்கள் அடங்கிய அந்த 2 கொள்கலன்கள் கொண்டு வரப்பட்ட காணொலியும், அந்த கொள்கலன்கள் கொண்டு வரப்பட்டு புதைக்கப்படுகின்ற போது அதன் அருகே சம்பத் மனம்பரி, பியல் மனம்பரி ஆகிய இருவருமே இருந்த காணொலியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இன்னும் பல புகைப்படங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றதாம், அரசியல்வாதிகளுடைய புகைப்படம், அவர்களிடமும் விசாரணை நடத்தப்பட போகின்றது என்ற விடயமும் தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே அடுத்தடுத்த கைதுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற போதுதான் இந்த மஹிந்த யாப்பா அபேவர்தன, முன்னாள் முன்னாள் சபாநாயகராக இருந்த, ராஜபக்ச காலத்து சபாநாயகராக இருந்த மஹிந்த ஜாப்பா அபயவர்த்தன் அவர்களையும் கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்றது என்ற அடிப்படையில் இப்போது செய்திகளும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது, அவர் விவசாய அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே தேசிய விவசாய வாரம் என்ற ஒரு வாரத்தை அறிமுகம் செய்திருக்கின்றார். இதன் போது கிட்டத்தட்ட பண மோசடி இடம்பெற்றிருக்கின்றதாம். இதிலே 36.38 மில்லியன்கள் வரையிலே பண மோசடி இடம்பெற்றிருக்கின்றது என்பது இப்போது இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு தகவல் கிடைத்ததற்கிணங்க இப்போது அவரிடம் விசாரணை நடத்தப்பட இருப்பதாகவும், மிக விரைவிலே அவர் அழைக்கப்பட்டு ரணில் விக்ரமசிங்கவை போன்றோ அல்லது இப்படி கைது செய்யப்பட்டவர்களை போன்று அதிரடியாக கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தீவிரம் காட்ட ஆரம்பித்திருக்கின்ற இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்திற்கு எதிராக குறிப்பாக தேசிய சக்திகள், அதாவது சிங்கள தேசியவாதிகள் கடுமையான அதிரடிகளை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதுவும் புலி புரளியை கிளப்புகின்ற வேலையை எப்படி ஆரம்ப காலகட்டங்களில் புலிகளை வைத்து அவர்கள் அரசியல் பிழைப்பு நடத்தினார்களோ அதே போன்று இப்போது புலி புரளியை கிளப்புகின்ற வேலைகளை நன்றாகவே தொடங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இதிலும் இன்னும் ஒரு விடயம், நாமல் ராஜபக்சவும் ஒரு மிக முக்கியமான வழக்கொன்றிலே சிக்கியிருக்கின்றார். அதுவும் Namal Rajapaksa 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் திருமணம் நடந்த காலப்பகுதியிலே நாமல் ராஜபக்சவுடைய திருமணத்தின் போது கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் வரையிலான வீதிகளை மின் விளக்குகள் ஒளிரூட்டப்பட்டு வர்ண ஒளி விளக்குகள் எல்லாம் அங்கே பொருத்தப்பட்டிருந்ததாம். இதற்காக இலங்கை மின்சார சபையிடமிருந்துதான் மின்சாரம் பெறப்பட்டிருக்கிறது. அந்த அவருடைய நிகழ்வுகளுக்கு மாத்திரம் மின்சாரம் பெறப்பட்டதிலே கிட்டத்தட்ட 26 லட்சம் ரூபாய்கள், 2.6 மில்லியன்கள் வரையிலே அந்த அங்கே செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இலங்கை மின்சார சபையிலிருந்து சென்ற மின்சாரம் அந்த தொகைக்கு வருகின்றது. எனவே இது மோசடியாக இடம்பெற்ற ஒரு விடயம். எப்படி ஒரு தனியார் விருந்தினர் விடுதியிலே இடம்பெற்ற அந்த நிகழ்வுகளுக்கு இப்படி மின்சாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும், அதுவும் வீதி முழுவதும் அலங்கரிக்கின்ற விடயங்களை செய்ய முடியாது என்ற அடிப்படையிலும் இப்போது அதிலும் மோசடி இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டு மிக தீவிரமான விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருப்பதாகவும், மிக விரைவிலே இது சார்ந்து யாரோ ஒருவர் அப்போது எரிசக்தி அமைச்சராக இருந்தவர் கைது செய்யப்படலாம் அல்லது விசாரிக்கப்படலாம் என்றும், ராஜபக்சக்கள் தரப்பும் இது சார்ந்து விசாரிக்கப்படலாம் என்றும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.